இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மார்ச் மாதம் இருபதாம் தேதி தாயாம் திரு அவை ஆயரான புனித குத்பர்ட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் வந்து கிபி அறுநூத்தி முப்பத்தி நாலுல தற்பொழுது இருக்கிற இங்கிலாந்து தேசத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார் என்றும், இளைய வயதிலேயே பெற்றோரை இழந்த ஒரு காரணத்தினால் ஆடு மாடுகள் மேய்க்கிற ஒரு வேலை செய்தார் என்றும், அதற்கு பிறகு இவர் அந்நாட்டிற்கான இராணுவ பயிற்சியில் சேர்ந்து சில ஆண்டுகள் இராணுவத்தில் பணி செய்தார் என்றும், பிறகு இராணுவ பணியை முடித்த பிறகு மறுபடியும் வந்து தான் செய்து கொண்டிருந்த அதே ஆடு மாடு மேய்க்கிற பணியை செய்த அந்த வேலையில் அவர் வந்து ஆசீர்வாதப்ப துறவு சபையை பார்த்து அந்த துறவு மடத்தில் சேருவதற்காக ஆவல் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு காட்சி கொடுக்கப்படுகிறது. அந்த ஒரு காட்சியில் ஒருவருடைய ஆன்மா நரகத்திற்கு எடுத்து செல்லப்படுவதை இவர் காணுகிறார். அடுத்த கணமே இந்த மண்ணுலக வாழ்வில் புனிதமாக வாழ வேண்டும், கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்று துறவரம் ஏற்க விரும்பி புனித ஆசீர்வாதப்ப துறவு மடத்தில் போய் சேர்ந்து துறவியாக அவர் தன்னையே உருவாக்கி கொண்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, துறவு மடத்தில் மிகுந்த கண்ணியத்தோடும் ஞானத்தோடும் அறிவோடும் பொறுப்புணர்வோடும் விளங்கிய இவர் ஒரு காரணத்தினால் மிக இளைய வயதிலேயே இவருக்கான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன என்றும், ஒரு காலகட்டத்தில் அங்கு ஏற்பட்ட ஒரு தொற்று நோய் காரணமாக இவருடைய துறவு மடத்தில் இருந்த மூத்த தலைவர்கள் இறந்து போகவே அந்த துறவு மடத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்க இவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு துறவு மடத்தில் பல மாற்றங்களை புனிதத்துவத்திற்காக இவர் ஏற்படுத்தினார் என்றும், இவர் ஏற்படுத்திய ஒரு மாற்றங்கள் காரணமாகவே பலர் இவரை வெறுத்தார்கள். இருந்தாலும் விசுவாசத்தில் உறுதி கொண்டவராய் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துறவு மடத்தில் பல சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி புனிதமான ஒரு வாழ்வு வாழ்ந்து கடைசி வரையில் இறை வேண்டலில் ஈடுபட்டவராய் இவர் வந்து ஒரு புனிதராக மரித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் இறைவனுடைய அழைப்பு புரியாமல் போகலாம், அல்லது இறைவன் நம் அருகில் இல்லாதது போல உணரலாம். அந்த நேரங்களில் எல்லாம் இறை நம்பிக்கை நம்மை வழிநடத்த இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சில மாதங்களுக்கு முன்பாக மணிப்பூரில் பல கிறிஸ்தவ இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதை நாம் அனைவருமே அறிவோம்.
அதில் ஒரு காணொளியில் சில இளைஞர்களை பார்த்து கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லுகிறார்கள், அல்லது கிறிஸ்தவத்தை விட்டுவிட்டால் அவர்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்கப்படும் என்று சொல்லுகிற நேரத்தில் அந்த இளைஞர்கள் கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டோம், எங்கள் விசுவாசத்தை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று இறை புகழ்ச்சி பாடல்களை பாடியவாறே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை ஏற்றுக்கொண்டதாக ஒரு காணொலியில் நான் பார்த்தேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக சிரியா நாட்டில் ஒரு இருபது கிறிஸ்தவர்களையும் அதோடு துறவிகளும் இருக்கிறார்கள். அவர்களை கழுத்தை அறுத்து கொல்லுவதற்கு முன்பாக கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லுகிறார்கள். அங்கு கட்டப்பட்டிருந்த அனைவருமே கிறிஸ்துவை மறுதலிக்காமல் கிறிஸ்துவுக்கான புகழ்ச்சி பாடல்களை பாடிக்கொண்டே கழுத்து அறுக்கப்பட்டு மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டதையும் காணொளிகளில் நம்ம பார்த்தோம். அன்புமிக்கவர்களே, இந்த கிறிஸ்தவ விசுவாசிகளுடைய இரத்தம் தான் நம்முடைய விசுவாசத்தினுடைய வித்து அல்லது விதை அப்படின்னு சொல்வார்கள். வெட்ட வெட்ட தழைத்து கொண்டிருப்பது தான் இந்த கிறிஸ்தவ மதம் என்பது. எப்பொழுதெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கான இந்த விசுவாசத்தில் இடையூறுகள் ஏற்படுகிறதோ, தொந்தரவுகள் கொடுக்கப்படுகிறதோ, அல்லது அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் அந்த இடங்களிலெல்லாம் கிறிஸ்தவ விசுவாசம் என்பது ஆலமரம் போல தழைத்து ஓங்கி வளர்ந்திருக்கிறது என்பது தான் இந்த ரெண்டாயிரம் வருடத்தில் நாம் கண்கூடாக கண்ட ஒரு உண்மை. ஏன் ஃபாதர் திடீர்னு மறை சாட்சியத்தை பற்றியும் அல்லது கிறிஸ்தவர்கள் துன்புறுத்துவதை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு முதல் வாசகத்தை பற்றி தான் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். தானியேல் புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யூத விசுவாசத்திற்காக யாவே என்கிற தங்களுடைய கடவுளை மறுதலிக்க மறுத்து தீயில இடப்பட்டு அந்த தீயில வானதூதரால் காப்பாற்றப்பட்ட மூன்று இளைஞர்களை பற்றி தான் இன்றைக்கு முதல் வாசகம் இருக்கிறது. அரசன் நெபுகத்நேசார் இவர்களை பார்த்து சொல்லுகிறான், சாத்ராக்கு, மேசாக்கு, அபத்நேகோ, நீங்கள் மூவரும் உங்களுடைய தெய்வங்களை மறுதலித்து என்னுடைய சிலை அல்லது நான் காண்பிக்கிற தெய்வங்களுக்கு நீங்கள் அடிபணிந்து வழிபட்டு தூபம் காண்பித்தால் உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லுகிற நேரத்தில் இந்த மூன்று இளைஞர்களும் அவர்கள் பதில் மொழியாக இதை கூறுகிறார்கள். இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை. அப்படியே நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகிற கடவுள் எரிகின்ற தீச்சூளைகளிலிருந்து எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உம் கையினின்றும் விடுவிப்பார். அப்படியே அவருக்கு அது மனமில்லாமல் போனாலும் அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். நீர் நிறுவிய பொற்சிலைகளையும் நாங்கள் தொழப்போவதில்லை. இது உமக்கே தெரிந்திருக்கட்டும் அப்படி என்கிற விசுவாசத்தின் உறுதி மிகுந்த வார்த்தைகளை இன்றைக்கு இந்த மூன்று இளைஞர்களும் சொன்னதைத்தான் முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு இருந்த விசுவாசத்தை பாருங்கள். எங்களுடைய வல்ல தேவன் தீச்சூளையிலிருந்து எங்களை விடுவிப்பார்.
அப்படி விடுவிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவருக்கு அது சித்தமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, இருந்தாலும் நாங்கள் உங்கள் தெய்வங்களை வழிபட மாட்டோம் அப்படிங்கிற உறுதியான வார்த்தைகளை தான் இன்றைக்கு நம்ம முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு சின்ன சின்ன துன்பங்கள் வருகிற நேரத்தில் கடவுளை நாம் மறந்து போகிற ஒரு சூழலில், சின்ன சின்ன சவால்கள் வருகிற நேரத்தில் கடவுளை விட்டு விலகி போகிற இந்த ஒரு நேரத்தில் நம்முடைய சுய லாபத்திற்காக அல்லது நம்முடைய சுயநலத்திற்காக கடவுளை விலை பேசுகிற இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மூன்று இளைஞர்களும் விசுவாசத்தில் நாம் எப்படி உறுதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார்கள். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் விசுவாசத்தில் ஆழப்படுத்த இறைவனில் நம்பிக்கை கொண்டவர்களாய் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க இறைவன் நமக்கு இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் நீங்கள் என் சீடர்களாக இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாகவும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் அப்படி என்கிற அழகான வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்படி என்றால் இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிற பொழுது, அதை கடைபிடிக்கிற பொழுது நாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய உண்மை சீடர்களாக இருப்போம் என்கிற முதல் செய்தியையும், உண்மையை அறிந்திருந்தால் அந்த உண்மை நமக்கு விடுதலையை தரும், நிறை வாழ்வை தரும், இந்த மண்ணுலக துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலையை தரும், இந்த மண்ணுலக நெருக்கடிகளிலிருந்து நமக்கு விடுதலையை தரும், இந்த மண்ணுலகத்தில் எல்லாருக்கும் வரப்போகிற சாவு நின்று நமக்கு விடுதலையை தரும், நிறை வாழ்வை பரிசாக தரும் என்கிற அழகான செய்தியை உணர்ந்து கொண்டவர்களாய் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் இயேசுவின் மீது நம்பிக்கை இழக்காமல் இயேசுவை கரம் பிடித்து கொண்டு நிறை வாழ்விற்கான பயணத்தில் இறைவனோடு சேர்ந்து பயணிப்போம். நிறை வாழ்வை வருகிற இந்த புனித வாரத்தில் பரிசாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.